Pebbles Tamil.
Historical Cars Association of India சார்பாக நடைபெறுகிற ஹெரிட்டேஜ் ரோலர்ஸ் கார் ஷோக்கு தாங்க இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். இங்கே உங்களுக்கு ரொம்பவே பழமையான கார்ஸ் எல்லாமே இங்கே கண்காட்சிக்கு வச்சுருக்காங்க. இப்போ வாங்க ஒன் பை ஒன்னான கார்ஸை பார்க்கலாம். Heritage Rollers உண்மையிலேயே ஓல்டு கார்ஸ் ஓல்டு கார்ஸ் தாங்க. நியூ கார்ஸ்னு உங்களுக்கு ஸ்பேர் மாத்திரம்னா கூட அவைலபிளாக இருக்கும். பட் ஓல்டு கார்ஸில் உங்களுக்கு ஸ்பேர்ஸ் கூட கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பில்லை. நீங்களாக க்ரியேட் பண்ணால் தான் உண்டு. இங்கே உங்களுக்கு நிறைய கார்ஸ் மெயின்டைன் பண்ண விதம் இன்னும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த ஹெரிட்டேஜ் ரோலர்ஸ் கார் ஷோவை இனாக்ரேஷன் பண்ணது ஆக்டர் அரவிந்த் சாமி தாங்க. இங்கே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கார்ஸ், இந்தியா ஃபுல்லாக இருக்கிற ஓல்டு கார்ஸ் எல்லாமே இந்த கண்காட்சியில் இடம்பெற்றிருக்கு. வாங்க ஒன் பை ஒன்னாக என்னென்ன சூப்பரான கார்ஸ் இருக்குன்றதை எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். 1930 ரோல்ஸ் ராய்ஸ் கார் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுவும் அந்த ஸ்டேரிங் ஸ்டைல் ஆகட்டும், இந்த டோட்டல் அவுட்புட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்தது. பெயிண்டிங் வைஸ் சான்ஸே இல்லைங்க. வாவ், செம்ம ஃபினிஷ். போஸ்ட் கம்பி எல்லாம் பார்த்தீங்களா? வாவ், செம்ம பாலிஷ், செம்ம மெயின்டெனன்ஸ். கார்லாம் வந்து சான்ஸே இல்லை. ரெண்டு பேர் உட்காந்து சூப்பரான ஒரு driving. Jaguar Maharashtra Rolls Royce 1934 model. இந்த ரோல்ஸ் ராய்ஸில் உங்களுக்கு ஸ்டெப்னியும் கூடவே வருது. பா, சான்ஸே இல்லைங்க. பேக்கில் சீட் கம்ஃபர்டபுள் பார்த்தீங்களா? சான்ஸே இல்லை. காதலிக்க நேரமில்லையில் வர்ற காருன்னு நினைக்கிறேங்க. ஸ்போர்ட்ஸ் கம்பி ஆகட்டும், இதோட ஸ்டேரிங் ஆகட்டும், ரொம்ப ஸ்லிம்மாக இருக்குது. அதோட இதெல்லாம் ஸ்டைலிஷ்லாம் பாருங்களேன். ஃப்ரண்ட்டில் ஸ்பீடா மீட்ரு எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. 1971 காருங்க. எப்படி இருக்குங்களேன். ரெண்டு பேர் இல்லை, நாலு பேர் உட்காரலாம். பட் ஆனால் இதோட மிரர் வைஸ் வா, செம சூப்பராக இருக்குது. இந்த வோக்ஸ்வேகன் ஆரஞ்சு கலர் சான்ஸே இல்லை, ரொம்பவே பாலிஷாக இருந்தது. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்கறது MG. இப்போ தாங்க நான் பிராண்டட்லாம் லேட்டஸ்ட்டாக பார்த்துட்ருக்கேன். பட் ஆனால் பழைய காரில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இது ரெண்டு பேர் ஓட்டுற மாதிரி தான் இருக்குது. பட் ஆனால் சான்ஸே இல்லை. ஸ்டைலிஷ் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருந்தது. சூப்பர் 8 1949 கார் சூப்பராக இருக்குங்க.
ஜாக்வார் பார்த்தீங்களா? ஜாக்வார் டூம் லைட்டே உங்களுக்கு செம்மையாக இருக்குது. இது உண்மையிலேயே ஹிஸ்டாரிக்கல் கார் செக்ஷன் தாங்க, செம்மையாக இருக்குது. வாவ், இது செவர்லெட் காருங்க, செம்மையாக இருக்குது. இந்த டூமில் லைட்டே ஓப்பன் பண்ணி இது பண்ணுற மாதிரி நடுவில் கான்டஸாக ஒரு ஃப்ரண்ட் மாடலாக இருந்தாலும் உங்களுக்கு 2 பேர் போகிற மாதிரியான ஒரு ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது 1962 கிறிஸ்லர். இந்த கிறிஸ்லர் காரை பார்க்கும்பொழுது இந்த ஒரு ஸ்டேஜ் ப்ரோக்ராமில் ரஜினி சார் சொன்னதான் ஞாபகம் வந்தது.
எல்லாம் என்ன ஓடுதுன்னா, இதே கோடம்பாக்கம் ரோட்ல ஃபாரின் வண்டி எடுத்துக்கிட்டு அந்த கார்ல இருந்து கால் மேல கால் போட்டு உக்காந்து இதே ஏவிஎம் ஸ்டோர்ல அதே ஃப்ளோர்ல வந்து போகலன்னு சொன்னா நான் ரஜினிகாந்த் இல்லை.
அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது ஜாக்வார்னு நினைக்கிறேங்க. இந்த கார் பார்க்கறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்குது. இதோட மெயின் அட்ராக்ஷன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேரிங் செக்ஷன் தான். ஆட்டோமேட்டிக் கார்லாம் இப்போ தான் நம்ம கேள்விப்படுறோம். பட் ஆனால் அந்த காலத்துலேயே உங்களுக்கு சூப்பராகவே கொடுத்துருந்தாங்க. நியூட்ரல், ரிட்டர்ன், இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்கில் ஓல்டு காசை நான் இப்போ தாங்க பார்க்குறேன். இந்த பர்டிகுலர் காருக்கு நிறைய பெருமைகள் இருக்குது. பட் ஆனால் லாங்குவேஜ் ப்ராப்ளத்தினால நம்மளால் ஃபுல் டீட்டெயில்ஸ் கேட்க முடியல. பட் ஆனால் கார் வைஸ் உண்மையிலேயே சான்ஸே இல்லை, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த லால்பாரி 1915 க்ரியேட் பண்ண MG பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 73 இயர்ஸாக இருக்குங்க. 3 தலைமுறையை தாண்டி இங்கே ஷோவில் வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, 113 அவார்ட்ஸுக்கு மேலே இந்த கார் வின் பண்ணியிருக்கு. இப்போ வாங்க அடுத்து என்னென்ன கார்ஸ் இருக்குன்னா பார்க்கலாம். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது மெர்சிடஸ் 170V. இது 1939. உங்களுக்கு இந்த ரோ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான Benz தான் இருந்தது. இந்த Benz 1966 உண்மையிலேயே ரொம்ப சூப்பராகவே இருந்தது. இயர் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக உங்களுக்கு காரோட பாலிஷும் சூப்பராக இருந்தது, டிசைனிங்கும் ரொம்பவே சூப்பராக இருந்தது. Mercedes Benz 1973 W115. இந்த கார்ஸ்லாம் நீங்கள் நம்ம ரஜினி சார் மூவிலேயே பார்த்துருக்கலாம். செம்மையாக இருக்குங்க பார்க்குறதுக்கே. நியூ காரை பார்க்குறத விட ஓல்டு காரை பார்க்குறது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுவும் இவங்க பாலிஷ் பண்ணி மெயின்டைன் பண்ணி இந்த ஹிஸ்டாரிக்கல் கார் ஷோக்கு கொண்டு வரதை பார்க்கும்போது இன்னும் சூப்பராக இருக்குது. சான்ஸே இல்லை. மெர்சிடஸ் Benz 1980. இந்த கார்லாம் நீங்கள் ஃபாரினில் தான் பார்த்துருப்பீங்க. சான்ஸே இல்லை. இங்கே ஏகப்பட்ட Benz தாங்க மெயினாக வந்து நின்று இருக்குது. நம்ம பார்க்கலாம் ஒன் பை ஒன்னாக. வா, இது உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம கொஞ்சம் யூத்தாக வந்திருப்போம்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி இதில் வந்து ரொம்ப பழசு இல்லைங்க, இது ஒரு 40 இயர்ஸ் பேக்கில் இருக்கிற ஒரு அற்புதமான கார் தான். இதெல்லாம் ரொம்ப பழசு.
1960, 70, 80 எல்லாமே கிராஸ் பண்ணிகிட்டே வரும்பொழுது இங்கே உங்களுக்கு நான் பிறந்த வருஷத்தில் உருவான கார் கிட்டத்தட்ட சூப்பராக இருக்குது. 2 மெம்பர்ஸ் போகிற மாதிரி ஒரு சூப்பரான ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. மெர்சிடஸ் பென்ஸ்லேயே இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. 4400 முழுக்க முழுக்க எல்லோ. ஸ்டேரிங் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு செம்மையாக இருக்குது. போஷ்கோட காரு சான்ஸே இல்லை. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க ஒவ்வொரு காருமே. இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் Benz தான் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. பார்க்கறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப சூப்பராகவும் இருக்குது. இவ்வளோ நேரம் ஓல்டு Benz எல்லாமே பார்த்தீங்க. இப்போ கரண்ட்டில் இருக்கிற நியூ Benz இன்ஜின் நாய்ஸ் கூட இல்லைங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பைக்கு ஹார்ட்லி டேவிட்சன். ஆக்சுவலி இது பழைய பைக்கா இல்லை இந்த ஷோவை பார்க்க வந்த ஒரு பைக்கான்னு தெரியலைங்க. ஆனால் பார்க்கறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப சூப்பராகவே இருக்குது. 1960ல் உருவாகின வண்டிங்க, செம்மையாக இருக்குது. அடுத்தது ட்ரைம் இப்போவும் மார்க்கெட்டில் இருக்குது. பட் தமிழ்நாட்டில் வந்து கொஞ்சம் கம்மி தான். பட் ஆனால் வண்டி வைஸ் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க.
We have all the three minis which are parked there. Like entirely.
Mini Cooper, wow, சூப்பராக இருக்குங்க. MG ஆகட்டும், செவர்லெட் ஆகட்டும், MG யில் இவ்வளோ ஓல்டு காசு இருக்குன்றது எனக்கு இன்றைக்கி இங்கே வரும்போது தாங்க புரிஞ்சுது. 1964ல் இருக்கிற ஒரு அற்புதமான கார், ரொம்பவே சூப்பராக இருக்குது. ட்ரைம்ப்ல கண்ணாடி பாருங்களேன், புல்லட்டு மாதிரி இருக்கு கண்ணாடி, சும்மா சர்றன்னு போகும் போல இருக்கு. ஸ்டேரிங், அது set, wooden set, leather quality, what a comfort லெவல்யா. வா, அதில் மிரர் வந்து சைடில் இருக்குது. இங்கே பாருங்களேன் மிரரை, super colour, super shape, super style, உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. செவர்லெட்டுக்கு அடுத்ததாக உங்களுக்கு இந்த ப்ளூ கலர் கார் பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதுக்கு அடுத்தது இப்போ நீங்கள் பார்க்குறது ஃபோர்டு 1944ல் ஒரு கிரியேட் பண்ண சூப்பரான ஜீப்புங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது வோக்ஸ்வேகன். இந்த ஜீப்பு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. ஹே, எனக்கு ரொம்ப பிடிச்ச கார், நான் முதன் முதல்ல வெளியூர் போன கார், எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச கார், 90s கிட்ஸுக்கு மெயினான கார் நம்ம அம்பாசிடர்.
1970ங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ கூட ஃப்ரண்ட்டில் ஏறி உக்காந்து பாட்டு போட சொல்லி அப்படி கேட்டிங்கன்னா கேசட்டை போட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். ஊட்டி கொடைக்கானல்லாம் இப்போ தான் நம்ம வந்து சஃபாரி ஸ்கார்பியோன்னு போயிட்டுருக்கோம். எனக்கு காலம் தெரிஞ்ச காலத்துலேருந்து அம்பாஸ்டர்னால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இவ்வளவு நேரம் நம்ம கார்ஸ் பார்த்தோம், சில பைக்ஸும் பார்த்தோம். இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது சரோஜா சமானிக். ஹலோ,
பழைய இரும்பு சாமான் ஐயம் பித்தாளைக்கு பேர் சம்பளம்.
ஃபோக்ஸ் வேகன் பீட்டில் பார்த்தீங்களா? 1968 மாடல், சும்மா சூப்பராக இருக்குது. இப்போ லேட்டஸ்ட்டில் கூட ஃபோக்ஸ் வேகனில் இந்த மாதிரி மாடல் எல்லாம் விட்டுருந்தாங்க. எல்லோ கலரில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது ஆன்ஷியா. கண்டிப்பாக இதெல்லாம் லோக்கல்ஸ் கிடையாதுங்க, இன்டர்நேஷ்னலாக தான் இருக்கும் maximum. Lancia vehicle, Ford Mustang 1959. What a மிராக்கிளாக இருக்குங்க. 4 மெம்பர்ஸு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக போகிற மாதிரி ஒரு சூப்பரான கார் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
So I wish that all of you take your time and spend some time in understanding what the history behind these cars. More than the modern cars, yeah, these cars have a story behind them, have a history behind them, and not only in terms of the makers, about the history of the car and about the car itself. I also spent some time with the Lal Pari. It's a beautiful piece. They've traveled from Bombay to London on that car, through Asia, Europe.
Okay viewers, இங்கே historical cars association of India நடத்துகிற ஒரு ஹெரிட்டேஜ் ரோலர் கார் ஷோவை தான் இன்றைக்கி நம்ம ஃபுல்லாக பார்த்தோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. எல்லாமே பழைய பழைய கார்ஸு, சூப்பர் சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் இந்த இதில் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ரொம்ப பழமையான கார் எல்லாமே பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Pebbles Tamil.